வணக்கம் நண்பர்களே. நம்முடைய தமிழகம் பார்த்திங்கன்னா பல சிறப்புகளை தாங்கி இருக்குது. குறிப்பாக கல்வெட்டுக்கள், வானுயர்ந்த கற்கோவில்கள், நீர் மேலாண்மை அப்படின்னு எல்லாத்துலேயுமே சிறப்பாக விளங்கிய சோழ சாம்ராஜ்யம் நடந்த ஒரு இடம் நம்முடைய தமிழகம். ராஜராஜ சோழன் அவர்கள் கட்டிய பிரகதீஸ்வரர் ஆலயம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்கப்படுது. எல்லோராலும் அதிசயமாக பார்க்கவும் படுது. ராஜராஜ சோழன் அவர்களுடைய மகன் ராஜேந்திர சோழன் இவர் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரம், கங்கையை வெற்றி கொண்டதன் நினைவாக இந்த கங்கை கொண்ட சோழபுரம் அமைக்கப்பட்டது. 250 ஆண்டுகளுக்கும் மேலாக தலைமையிடமாக கொண்டு அரசாட்சி செய்த ஒரு இடம் இந்த கங்கை கொண்ட சோழபுரம். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மாமன்னர் ராஜேந்திர சோழன் 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட பிரகதீஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்க இந்த இடம். இந்த கோவிலை பார்த்திங்கன்னா ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் பண்பாட்டு நிறுவனமான யுனெஸ்கோ உலக பிரதான பாரம்பரிய சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. இங்கே ஒவ்வொரு வருஷமும் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்த நாள் ஆடி திருவாதிரை நட்சத்திரத்தில் ரொம்ப விமர்சையாகவே கொண்டாடப்படுது. இந்த ஆண்டு 23/7/2025 தொடங்கி 7 நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெற இருக்குது. இந்த விழாவுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்துக்கிறாங்க. 3 மணி நேரம் அந்த நிகழ்வுகளில் பங்கெடுக்கவும் இருக்காங்க. ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, கங்கை கொண்ட சோழபுரம் கோவிலை அவர் கட்டத் தொடங்கிய 1000வது ஆண்டு விழா, தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் மீது படையெடுத்து சென்ற 1000வது ஆண்டு நிறைவு விழா அப்படின்னு முப்பெரும் விழாவாக இந்த விழா கொண்டாடப்பட இருக்கு. கடல் கடந்து அயல்நாடுகளுக்கு சென்று பல வெற்றிகளை குவித்த முதல் தமிழ் மன்னர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சாதனை படைத்தவர் தான் ராஜேந்திர சோழன் அவர்கள். அவருடைய சிறப்புகளை நாம் இதை விட இன்னும் விமரிசையாக கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட விருப்பமும்.
மாமன்னர் ராஜராஜ சோழன் அவர்களுடைய ஜெயந்தி விழாவானது ஐப்பசி மாதம் வரக்கூடிய சதயம் நட்சத்திரத்தில் அரசு விழாவாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான்.
இந்த விழாவில் ராஜேந்திர சோழன் அவர்களுடைய நினைவு நாணயத்தை பிரதமர் மோடி அவர்கள் வெளியிடுறாங்க. தொல்லியல் துறை சார்பில் அமைக்கப்பட்ட கண்காட்சி இந்த விழாவில் பங்கெடுக்குது. இசை நிகழ்ச்சிகளும் ரொம்ப பிரம்மாண்டமாக அமைய இருக்குது இளையராஜா அவர்களுடைய தலைமையில்.
சமீபத்தில் திருவாசகம் சிம்போனி இசை அமைத்து சாதனை செய்தவர் இளையராஜா அவர்கள். அந்த இசை நிகழ்ச்சி கங்கை கொண்ட சோழபுரத்துலையும் நடக்க இருக்குது. மிக பிரம்மாண்டமாக திருவாசகம் ஓதும் நிகழ்ச்சியும் இங்கே நடக்க இருக்குது. ஆதீனங்கள் நிறைய பங்கெடுக்க இருக்காங்க. நிறைய கல்வெட்டு குறிப்புகள், செப்பேடுகள், அதே போல் கல் தூண்கள், ஜபஸ்கம்பம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா சோழர்களுடைய வரலாறுகளை இன்றைக்கு வரைக்குமே தாங்கி நிற்குது. எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறதுக்காக. இதுக்காக பல முயற்சிகள் இன்றைக்கு வரைக்குமே நடந்துகிட்ருக்கு. நாம் சுற்றுலா தலங்களுக்கு கொடுக்குற அந்த ஒரு ஆர்வத்தையும் மதிப்பையும் நம்முடைய வரலாற்று சின்னங்களுக்கு கொடுக்கறதில்ல அப்படிங்கிறது நிறைய பேரோட மனசில் ஒரு ஆதங்கமாகவே இருக்குது. எதிர்காலத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இதெல்லாம் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயற்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு விஷயத்தையும் சேகரித்து வச்சுக்கிட்டே இருக்குது. இயற்கை சீரழிவுகள் வந்த போதும் கூட நிறைய விஷயங்கள் நம்ம கைக்கு இப்போ வரைக்குமே கிடச்சிக்கிட்டு தான் இருக்குது. நிறைய அகழ்வாராய்ச்சிகள் மூலமாகவும் செப்பேடுகள் மூலமாகவும் கல்வெட்டுக்கள் மூலமாகவும். அப்படி இது எல்லாமே நம்ம தேடி பிடிச்சி படிக்கலை அப்படின்னாலும் கூட கண்ணுக்கு எதிராக இருக்கும் ஒரு காட்சி அந்த தஞ்சை பெரிய கோவில். இதெல்லாம் நம்ம ஒரு டைம் போய் பார்க்கும்போது அந்த சோழர்கால ஆட்சி அப்படிங்கிறது எவ்வளோ சிறப்பாக இருந்திருக்கு. குறிப்பாக நீர் மேலாண்மை, தலைமைத்துவம், கட்டமைப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆச்சரியத்தகுந்த ஒரு விஷயமாகவே இன்றைக்கு வரைக்கும் இருக்குது. இது போன்ற அரசு விழாக்களை நாம் நடத்த நடத்த நம்முடைய பாரம்பரியமும் கட்டிடக்கலையும் அந்த கால அரசாட்சியை நம்ம கண்ணு முன்னே கொண்டு வரதாகவே இருக்குது. இந்த விழா சிறப்பாக நடைபெற வாழ்த்துவோம். முடிஞ்ச அளவுக்கு வரலாறுகளை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்போம். நன்றி நண்பர்களே.